Boys and girls, my British guy from Bala. Bigg Boss Season 8 Day 2 smart பார்க்க போறோம். பார்க்கலாம். ரவீந்திர ஜடேஜாக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுங்க அப்படி கேப்டன் சொல்ல, ஐயோ அப்போ ஒரு ஆஸ்திரேலியா மேட்ச் ஆட மாட்டாரா அப்படின்னு கேட்க, ஆஸ்திரேலியா மேட்சா அவர் எதுக்கு ஆஸ்திரேலியாவில் அப்படி ஆடுறாரு அப்படின்னு கேப்டன் கேட்க, நீ தானே ஜடேஜாக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்ன. ஆமா, நம்ம பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற fatman ரவீந்திர ஜடேஜாக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு கேப்டன் சொல்ல, ஆட பைத்தியக்கார கேப்டன், அவர் பேர் ரவீந்திர ஜடேஜா இல்ல ரவீந்திரநாத் டாகூர் அப்படின்னு இவங்க சொல்ல, ஐயோ பைத்தியம் நடுவில் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு எல்லாரும் யோசிக்க,
ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
ஜாக்கி இன்னைக்கு சோஃபால பார்த்துன்னு கண்டென்ட் கொடுக்குறாங்க. படுங்க படுங்க, உங்களை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, you sleep man அப்படின்னு நம்ம நான் சொல்ல, ஏமா உள்ள என்னம்மா என் பேரை வச்சு ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, நீ இந்த வீட்டுக்கு captain, India cricket team captain கிடையாது, எல்லாத்தையும் ஜடேஜா அஸ்வின் பேரை மாற்றி கூப்பிட்டுங்கிற, போமா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு தெளிவாக போகலாம், மதியானம் போல பேசுவோம் நம்ம அப்படின்னு அனுப்பி வைக்க, வேக்கப் டான்ஸ், கரு கரு கருப்பாயி சுப்பு சக்கும் சுப்புக்கு சக்கும் வெளுத்தது ஏன் கருப்பாயி சுப்புக்கு சப்புக்கு சுப்புக்கு சப்புக்கு அப்படின்னு எல்லாரும் டான்ஸை போட, மம்மி டே 2 இன்னைக்கு சுனிதாவோட சேர்ந்து குட் மார்னிங் அப்படின்னு கியூட் ஸ்மைல் குமரேசன் சொல்ல, டாஸ்க் நேரம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆண்களிலிருந்து ஒருத்தங்க பெண்கள் அணிக்கும், பெண்களிலிருந்து ஒருத்தங்க ஆண்கள் அணிக்கும் போகணும். அங்க போய் நீங்க என்ன கிளிக்க போறீங்க, யார் டீமுக்காக விளையாட போறீங்கன்றத அவங்க சாமர்த்தியம் அப்படின்னு பெரிய பாஸ் சொல்லிவிடு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆட்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சின்னத்திரை சூர்யா சொல்ல, மற்றவங்க எல்லாரும் சரி அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி ஆடுறானுங்க இந்த பசங்க, வாங்கடி நம்ம சூஸ் பண்ணி காட்டுவோம் எப்படின்னு அப்படின்னு சொல்ல, யார் போறீங்க? ஏய் நான் போறேன்டி. உனக்கு ஒன்றும் தெரியாது, கிளிக் பண்ணி உட்கார். வேற யார் போறீங்க? நான் போறேன்டி. நீ ஒரு கிளியும் கிழிச்சிருவ அப்படியே. ஆமா உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, உட்காரு நீ. ஏய் வேற யாரடி போகட்டும்? ஏய் இவ போகட்டும்டி. ஓ அவ உங்க ஃப்ரெண்டு, அதனால நீங்களாம் அனுப்புறீங்க, சீரியல் ஃப்ரெண்ட்ஸ்ல நீங்களாம் அப்படித்தான் இருப்பீங்க, ஓகே ஓகே புரிஞ்சு போச்சு எனக்கு அப்படின்னு சொல்ல, அங்க பாய்ஸ் டீம் நிறுத்தினது ஒரே ஒரு ஆளு, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஓட்டு முடிஞ்சு போச்சு. இங்க ஏய் எனக்கு அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது, புரியுதா, என்ன எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா, என்ன ஓவரா பேசுறீங்க? அதானே, ஏய் நீங்க என்னடி ரொம்ப பேசுறீங்க, ஆனா விடுங்கப்பா நான் பாத்ரூம்ல போய் அழ போறேன் அப்படின்னு ஒருத்தவங்க கிளம்புறாங்க, இன்னொருத்தவங்க அடிச்சுக்கிறாங்க, என்ன கன்றாவிடா இது அப்படின்னு எல்லாரும் பார்க்க, அங்க பாய்ஸ் டீம்ல ஒரு அரை மணி நேரமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜியே போட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இங்க இன்னும் யாருன்னே முடிவு பண்ணல. ஏய் நீயா நானா இங்கி பிங்கி பாங்கி போட்டு போமா ஏய் அப்படின்னு. ஐயோ வீடு மாறுங்க, வீட்டு ரூல்ஸ் எடுத்து படிங்க, 2 கிச்சனு 2 சமையல் அச்சு சாவுங்க, இப்ப போய் மொதல் ஷாப்பிங்க பண்ணுங்க அப்படின்னு பெரிய பாஸ் சொல்ல, ஏன் இதை எடுத்தியா நீ அதை எடுத்தியா அப்படின்னு காத்து கத்துன்னு கத்தி மணி அடிச்சதுக்கு அப்புறமா எங்க உப்ப காணா அப்படின்றாங்க பாய்ஸ் டீம். சாரிங்க நாங்க ஒரு ஆர்வத்தை 2 பேக்கெட் உப்பையும் நாங்களே எடுத்துட்டோம் அப்படின்னு பொண்ணுங்க சொல்ல, அடிங்க நல்லா பயப்புல என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா சிப்ஸ் பயங்களா, நீ ஏன் 2 உப்பு எடுத்துட்டா நாங்க உப்பு இல்லாம அப்புறம் பண்றது அப்படின்னு கேட்க, கவலைப்படாதீங்க நீங்க சமைக்கும் போது கேளுங்க கிண்ணத்துல கொட்டி தரோம் அப்படின்னு சொல்ல, கிண்ணத்துல கொட்டி தரியா அப்படின்னு இவங்க கேட்க,
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
Boys side rules girls side rules ரெண்டுத்தையும் பிக் பாஸ் அப்ரூவ் பண்ணி வந்த ஃபைனல் லிஸ்ட் ரெண்டு அணியும் படிக்க, அறிவாளித்தனமா பேசுறதா நினைச்சு நம்ம அதிபுத்திசாலி ஜாக்கி உள்ள வந்து, எக்ஸ்கியூஸ் மீ, கேப்டனை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும், கேப்டனுக்குலாம் நீங்க சொல்ற விதிமுறைகள் உள்ள வராது, கேப்டனுக்கு அப்புறம் என்னதான் பவர் இருக்கு அப்படின்னு கேட்க, நான் சொல்லட்டுமா, நான் சொல்றேன், கேப்டனுக்கு ஏற்கனவே நாமினேஷன் தப்பிக்கிறதுக்கு ஒரு பவர் இருக்குது, அந்த பவர் போதும், நீ பொத்தனாப்புல உக்காரு அப்படின்னு நம்முடைய ரவீந்திர ஜடேஜா சொல்ல, என்னங்க அவர் எல்லா பால்லையும் சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்க்க, கிராசரிஸ்லாம் வந்து சேர, நான் உப்பு தரேன் பதிலுக்கு நீங்க என்ன தரீங்க அப்படின்னு கேட்க, ஏற்கனவே ஒரு ரூல்ஸை போட்டீங்க, அதுக்கப்புறம் அதை நாங்கள் இதை பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் இதை பண்ணுறோம், நீங்கள் இதை பண்ண விடாமல் நாங்கள் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் அதை பண்ணணும்னா அதுக்கு நாங்கள் ஒன்றே ஒன்று இதை பண்ணிக்கிட்டு அதை நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு ஏன்டா அப்படி படுத்துறீங்க? ஒன்று ரூல்ஸ் ஒன்று போடாதீங்க. அப்படி போட்டு தொலைஞ்சிங்கன்னா அதை ஒழுங்காக பண்ணுங்க. இதுக்கு பதிலாக அதை தரேன், அதுக்கு பதிலாக இதை தரேன், இதை தரத்துக்கு பதிலாக தரத்துக்கு பதிலாக தர தர தரேன்னு போட்டு நம்மளை தர தரன்னு இழுத்து ரோட்டுக்கிட்டே கொண்டு வந்து நிறுத்தும் போது அக்கா வாங்க அக்கா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தம்பி கூப்பிட, தம்பி பேசிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆட்சி தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு சொல்ல, என்னக்கா நான் இப்போ ஹலோ உங்கள்கிட்ட என்ன பிரதர் நான் பேசுனேன், அக்காவை சாப்பிட கூப்பிட்டேன். தம்பி நாங்கள் ரெண்டு பேர் பேசிக்கிருக்கோம், நாகரீகம், ஒரு நிமிஷங்க, எக்ஸ்கியூஸ் மீ 1 மினிட் அப்படின்னு கேட்டுட்டு தான் ரெண்டு பேர் பேசும்போது உள்ள வரணும் அப்படின்னு இவங்க சொல்ல, அட விடுங்க அப்படின்னு நம்மளுடைய ஜாக்கி சொல்ல, இப்படியே நாலு நாசமாக போய் இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. டே 3 நான் வந்து பார்க்குறேன். அது வரையும் விட்டு போகலாம். Okay bye.